அனைவருக்கும் வணக்கம். நேபாளத்தில் ஜெனரேஷன் இசட் என்ற இளைஞர்கள், மாணவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி வருகின்ற வேளையில் இந்திய நிருபரிடம் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர் ஒருவர் எங்களுக்கு மோடியைப் போல ஒரு பிரதமர் வேண்டும் என்று கூறியுள்ள காணொலி காட்சியானது மிகவும் வைரலாக பரவி வருகிறது. நேபாளத்தில் கம்யூனிஸ்ட் மற்றும் காங்கிரஸ் கட்சி கூட்டணி ஆட்சி நடந்து வருகிறது. அந்த ஆட்சியில் அளவுக்கு அதிகமான ஊழல்களும் அந்த ஆளுங்கட்சியின் அரசியல் வாரிசுகள் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதாலும் வாரிசுகளுக்கு எதிராகவும் தான் இந்த இளைஞர்களின் போராட்டமானது மிகப்பெரிய அளவில் நடந்து வருகிறது. அதில் நேபாளிய பிரதமர் சர்மா ஒலி தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஹெலிகாப்டர் மூலம் ஏதோ ஒரு இடத்திற்கு தப்பிச் சென்று பதுங்கியிருப்பதாக தகவல் வந்துள்ளன. முன்னாள் பிரதமர்கள், அமைச்சர்கள் வீடுகள் ஆகியவற்றிற்கு தீ வைக்கப்பட்டு கொளுத்தப்பட்டுள்ளது. அதில் ஒரு முன்னாள் பிரதமரின் மனைவியும் தீயில் கருகி சிகிச்சை பலன் பலன் தராமல் துடிதுடித்து இறந்து போயுள்ளார். அதேபோல் நிதியமைச்சர், நேபாளத்தின் நிதியமைச்சர் தெருக்களில் ஓட ஓட விரட்டி அடிக்கப்பட்ட காணொலி காட்சிகளும் வெளியாகியுள்ளன. பாராளுமன்றம், பிரதமரின் மாளிகை, ஜனாதிபதியின் மாளிகை, அமைச்சர்களின் வீடுகள், உச்ச நீதிமன்றம், அரசு செயலகங்கள் என்று அனைத்தும் இந்த போராட்டக்காரர்களால் சூறையாடப்பட்டு நெருப்பு வைக்கப்பட்டு பற்றி எரிகிறது. எங்கு பார்த்தாலும் வன்முறை, அமைதியின்மை, ஸ்திரத்தன்மை இல்லாமை போன்ற ஒரு சூழ்நிலை நிலவி வருகிறது. இன்னும் போராட்டமானது முழுமையாக கட்டுக்குள் வரவில்லை. இந்த நிலையில்தான் அங்குள்ள இளைஞர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், நேபாளத்தில் அமைதி திரும்ப வேண்டும், ஸ்திரத்தன்மை அங்கே இருக்க வேண்டும், ஊழலற்ற நிலையான ஆட்சி இருக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு இந்திய பிரதமர் மோடியைப் போல ஒரு பிரதமர் நேபாளத்திற்கு வேண்டும் என்று அவர்கள் தெளிவாக கூறுகிறார்கள். அதாவது மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடந்து வருகின்ற வேளையில் பிரதமர் போல ஒரு நேர்மையான ஒரு தலைவர் நேபாளத்தில் இருந்திருந்தால் நேபாளம் தற்போதைய நிலையில் இருந்திருக்காது. அதற்கு மாறாக நேபாளத்தை பிரதமர் போல் மோடியைப் போல ஒரு தலைவர் இருந்திருந்தால் நேபாளம் உலகத்தில் ஒரு உச்சம் தொட்ட நாடாக இருந்திருக்கும் என்று அவர்கள் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அதாவது நேபாளத்தில் போராட்டம் நடத்துகிற இளைஞர்கள் எங்களுக்கு மோடியைப் போல ஒரு பிரதமர் வேண்டும் என்று ஏங்கும் நிலை அங்கு உருவாக்கப்பட்டுள்ளது.